இதை உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ செய்ய சொல்லுங்கள், இல்லாட்டி உங்கள் சகோதரியோ செய்ய சொல்லுங்கள். நான் உங்கள் சமூக ஆர்வலருங்கிற நீங்கள் வட்டத்தில் கொண்டு வந்திருக்கீங்களா, அது எப்படி வந்தேன்னா, ஏய் தனி.
பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நான் தட்டார்மடம் சகாயசீலன். நம்ம வலையொலியில் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு மனிதரை நேர்காணல் பண்ண போகிறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக அனைவருக்குமே தெரிந்த சிறந்த சமூக ஆர்வலர், பொத்தகாலன்விளையைச் சேர்ந்த அண்ணன் லூர்துமணி அவர்களை தான் நம்ம இன்னைக்கு நேர்காணல் பண்ண போகிறோம். வாங்க அண்ணனோட சந்திப்போம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்களை வந்து எங்கள் வலையொலி சார்பாக நேர்காணல் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்புக்கும் ரொம்ப நன்றிண்ணே.
எனக்கும் மகிழ்ச்சி. Thank you.
சரிங்களா? அதாவது அண்ணனை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு அறிமுகம் சொல்லுங்களேன்.
ஆளுமை பண்பு, சமூக தொண்டு, இதுதான் சமூக ஆர்வலருங்கிற வேண்டிய முக்கியமான கோட்பாடுகள். அது நீங்கள் எப்படி என்ன சமூக ஆர்வலர்ன்ட்டு நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ணீங்க?
நான் மட்டுமே சொல்லலை, இன்னைக்கு சாத்தான்குளம் சுற்று வட்டார பகுதிகளில் வந்து எல்லாருமே சொல்லக்கூடியது தான்.
ஆ நன்றி.
பொத்தகாலன்விளை லூர்து மணி அப்படின்னு சொன்னாலே சமூக ஆர்வலர் சிறந்த ஒரு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, உங்களோட செயல்பாடுகள் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நாங்களும் உங்களை சமூக ஆர்வலர்னு சொல்கிறோம். கண்டிப்பாக வந்திருக்கோம்.
கண்டிப்பாக அது இல்லை, அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் தெரியணும். என்ன என்ன சொல்லுவாங்க, சமூக ஆர்வலர் நம்மளே போட்டால் நம்மளே நம்ம போட்டுறாங்க அப்படிம்பாங்க.
ம்.
இப்போ நீங்களாக என்ன தேடி வந்திருக்கும்போது அதனுடைய என்னுடைய என்ன என்ன புரிதலில் நீங்கள் எடுக்க வந்தீங்கிறது எனக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காட்டி தான் உங்கள்கிட்ட நான் அந்த கேள்வியை கேட்டேன்.
ஆமாம் ஆமாம். ம்
சமூக ஆர்வலராக தொடக்கத்தில் என்னுடைய 22 வயதில் வந்தேன். எப்படி அப்படின்னா, சாதாரணமாக நான் போயிட்டுருக்கும்போது ஒரு ஸ்கூல் பிள்ளை வந்து ரோட்டில் அந்த இடத்துல லைட்டாக ஒரு வண்டி அடிபட்டு கீழே விழுறா.
ம்
அப்போல்லாம் கொண்டு போனவங்களே நிறைய கேள்வி கேட்பாங்க, அது பண்ணுவாங்க அப்படின்லாம் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் என் மைண்டில் தோணவே இல்லை. உடனே அந்த பிள்ளையை தூக்கிட்டு நேரே நாங்கள் நம்மள மனோகரன், ஆசீர்வாதம் மனோகரன், ஒரு நல்ல சிறந்த மனிதர், அவர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவரை கூப்பிட்டு போய் ஃபுல் ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒரு காசும் வாங்கலை, அற்புதமான மனிதர்.
ம்
அந்த பிள்ளைக்கு பிற ஸ்கூலுக்கு தகவல் சொல்லி இது பண்ணுறேன்.
ம்
அப்போது எனக்கு அதில் என்ன இதுனா, அதில் கிடைச்ச ஊக்கப்பாடுகள் பரவாயில்ல, உடனே ஒரு பிள்ளையை கூட்டிகிட்டு போய் அதில் இறங்க அப்படிங்கும்போது அதில் நான் செஞ்ச நான் பண்ண சிட்டின் அதிலெல்லாம் எனக்கு கிடைச்ச இன்பத்தை விட இந்த உதவியில் கிடைச்ச இன்பம் பல மடங்கு அதீதமானது.
ம் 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 ம்.
அதனால் தொடர்ந்து எனக்கு அதில் ஒரு ஆர்வம் வந்து அதை தொடக்கமாக எடுத்துக்கலாம். அதனால் அதிலிருந்து தான் நான் ஒரு ஸ்பீடாக சமூக ஆர்வலராக அதை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தேன்.
அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து நீங்கள் சொன்னீங்க, அந்த 22 வயதில் எதேச்சையாக நடந்த ஒரு உதவி, அதில் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆத்மார்த்தமான மகிழ்ச்சி வந்து என்னை அடுத்தது மேலும் பணி செய்ய தூண்டிச்சின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம் ம் முயற்சி கண்டிப்பாக.
இப்போ இதை தாண்டி இந்த சமூகத்துக்காக அடுத்தடுத்த செயல்பாடுகள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கண்ணே?
ஆ அதுக்கு பிறகு தான் இப்படி சின்ன சின்ன உதவிகள் செய்யும்போது சமூக ஆர்வலருங்கிற நீங்கள் வட்டத்தில் கொண்டு வந்திருக்கீங்களா, அது எப்படி வந்தேன்னா, என்னுடைய பஞ்சாயத்து வட்டத்தில் ஒரு குறுகிய வட்டத்தில் தான் நான் இருந்தேன்.
ம்
ஆனால் மண் வளம், கனிம வளம், இயற்கை வளம், இப்படி நிறைய இதுக்குள்ள சூறையாடுறவங்கள பார்க்கும்போது ஒரு கோபம், நம்மளை அறியாத ஒரு கோபம். ஏன் இதெல்லாம் இது பண்ணுறா? தனி மனிதன் கொள்ளையடித்து அதை செய்கிறான். ஆனால் அரசு இதே கனிம வளம் தான் எல்லாமே, மணல், தாது மணல், கிரானைடு எல்லாமே நம்ம கையில் இருக்குது.
ம்.
அரசு ஏன் அதை தனி நபரை திருட வச்சு அவங்கள கொழுக்க வச்சு இது பண்ணுறாங்க அப்படின்லாம் யோசித்து பார்த்து, இந்த மண்ணை பிறந்தேன்னா ஒரு சமூக ஆர்வலராக செயல்படலாம்.
ஆமாம்.
அப்போ இது மட்டும்தான் இல்லை, நான் விசாலமான சிந்தனைக்கு வரும்போது எனக்கு இது எல்லாம் தோணுச்சு.
ம்.
அப்போ எல்லா மக்களுடைய கல்வியில் தரமான கல்வி இல்லைன்னா அதில் தலையிடலாம். இயற்கை மரம் நடுதலுடைய விழிப்புணர்வு இல்லைன்னா அதில் தலையிடலாம். அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பவர்களை அவர்களை மக்கள் முன் தோலுரித்து காட்டி அதில் வரலாம். அப்படி பல தரப்பட்ட சிந்தனை நான் வைக்கும்போது தான் உண்மையாகவே மண் திருடுறது எவ்வளோ தப்பு, கனிம வளத்தை திருடுறது எவ்வளோ தப்பு, மரங்களை வெட்டுவது எவ்வளோ தப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவங்க வாழ்வாதாரத்துக்கு செய்கிறாங்க. அதில் செல்லவங்களுக்கு மேல் மக்களுக்கு அரசு சப்போர்ட்டாக போகிறதாவும், கீழ் மக்களை உடனே ஒரு வீடை ஒரு ஆக்கிரம இடத்துல நீங்கள் ஒரு வீடை குடிசை கட்டுங்க, கஷ்டப்பட்டவனா உடனே போய் தண்டிச்சிருவாங்க.
ஆமாம்.
அதே மேல் மட்டத்தில் இருக்கணும்னா அவனுக்கு பலதரப்பட்ட சப்போர்ட் இருக்கும்.
ம்.
அவன் அதை வச்சு மெயின்டைன் பண்ணுவான், ரொம்ப நாள் இழுத்தடிப்பான்.
ம்.
அப்போ அப்படி ஆட்களை கண்டிப்பாக நம்ம துணிஞ்சு அதில் என்ன இது வந்தாலும், அது நான் சொல்லலை, நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற கோணத்துக்கு விசாலமான சிந்தனையில் வந்து அதுக்கு எல்லா இதுலேயும் தலையிட ஆரம்பித்தேன்.
ம்.
தலையிட்டாதான் ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு 4 ஊராவது கடந்தாதான் அந்த ஒன்றியம் ஒரு நல்ல பார்வைமிக்க ஒரு பகுதியாக மாறுங்கிறது என்னுடைய சிந்தனை.
ம். அதாவது இப்போ வந்து சமூக ஆர்வலராக இன்னைக்கு உள்ள காலங்கள்லேயும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த காலங்கள்லேயும் சரி, நம்ம வந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது பலதரப்பட்ட சவால்கள் இருக்கும்.
கண்டிப்பாக
ஒரு உதாரணமாக சொல்லணும்னா சொல்லுவாங்க, எல்லாரும் போகிறாங்கல்ல உனக்கு மட்டும் என்ன அப்படிம்பாங்க.
கண்டிப்பாக.
10ஓட 11 போப்பா, அப்போ தான் பிழைக்க முடியும்பாங்க. நீ மட்டும் ஏன் தனியாக நின்று ஊர் பகையை சம்பாதிக்கிறேன்பாங்க. இப்படி இதே மாதிரி பல சவால்களை அண்ணன் வந்து சந்திச்சிருப்பீங்க. உங்களோட ஆரம்ப கால வாழ்க்கையில் சமூக ஆர்வலராக உங்கள் பணியில் நீங்கள் என்னென்ன சவால்களை சந்திச்சீங்க?
அழைக்கப்பட்டவர்கள் பலர், அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலர் தான்.
ம். சிலர்.
கண்டிப்பாக அதுதான் ஏதாவது இறை இருக்குள்ள வார்த்தை, அதுதான் மத்தியில் வரும்னு நினைக்கிறேன் அந்த வார்த்தை.
ஆ. ம். ம்.
அப்போ எல்லாரும் கடந்து போகலாம், கடவுள் குறிப்பிட்டதுக்கு குறிப்பிட்டதவங்களாம் வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி அதில் எனக்கு ஒரு ஆர்வம் இருந்து அதுக்கு ஒரு நான் அதில் புரிஞ்சிட்ட உண்மை என்னென்னா, இதில் நான் தலையிடணும்னா ஏன்ட்ட குற்றம் இருக்கக்கூடாது, எந்த விதத்துலேயும் எந்த ஒரு சின்ன கரையோ எதுவுமே என்கிட்ட இருக்கக்கூடாது.
ம். ஆ.
அப்படி இருந்தால் நான் அடுத்தவங்களை கேள்வி கேட்குறதுக்கு நான் தகுதியற்றவன்.
ம்.
அப்போ நான் என்ன இது பண்ணது, தப்புன்னா என்னது சிற்றின்பம்,
ம்.
நேர்மை நியாயம் இதில் கிடைக்கிறது என்னது பேரின்பம்.
ம்.
அப்போ என்னுடைய சிற்றின்பத்தை துறந்தால் மட்டும்தான் நான் பேரின்பத்தை அடைய முடியுங்கிற ஒரு கான்செப்டை முத உள்ளே கொண்டு வந்தேன் ஸ்ட்ராங்காக.
ம்.
எந்த இடத்துலையும் நான் தப்பு செய்யக்கூடாது, மக்கள்கிட்ட வேலை செய்கிறதுக்கு காசு வாங்கக்கூடாது, நியாயமான கதைக்கு என்ன தான் மிரட்டினாலும் நான் முதவே சொன்னேன்ல, நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லை என்ன மாதிரி, உச்சி மீது வாணிந்து வீழ்ந்த பொழுதிலும் அச்சமில்லை. அந்த கதையை எனக்கு ஸ்ட்ராங்காக என் நெஞ்சில் உரமாக்கிட்டேன். தப்பு செய்யலை, நம்ம நெஞ்சு நிற்கலாம், அதில் நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம், பூவும் விழலாம், சாக்கடையும் விழலாம் அப்படிங்கிறது.
ம். ம். வாழையும் விழலாம் மரியாதை.
கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். அப்சர்வ் பண்ண வர தான் எல்லாரையும் கடவுளுக்கே தான் சொந்த ஊரில் இருக்காது. அதே மாதிரி யார் எதிர்த்தாலும் சரி, நமக்கு நல்லதுன்னு படுது, இது அவங்க செய்கிற தப்பு அப்படின்னா ஓங்கி அடிக்கத்தான் செய்வேன். சில இதில் எனக்கு நல்லதுன்னு பட்டது அதிகாரிகளுக்கெல்லாம் தப்பாக படும். அப்போ நான் அதை உள்வாங்குவேன். அவங்கள்ட்ட ஃபுல் அர்த்தத்தை பார்த்தா, ஓ இதில் ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்குது, நம்மளை இவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் பின் வாங்கிடுவேன். அது நான் தோத்ததாக அர்த்தம் இல்லை, நான் என்ன பக்குவப்படுத்திக்கிட்டதை தான் அர்த்தமோ ஒழிய நான் தோத்ததாக அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
அப்போ தப்பான ஒரு விஷயத்துக்கு நான் எவனோ சொன்னாட்டு நான் வெற்றி பெற்றாகணும் அப்படின்னு இருந்தேன்னா நான் சமூக ஆர்வலர் இல்லை.
ம். ம்.
இல்லை, இது நான் தப்பான கான்செப்டில் வந்திருக்கேன்.
ம்.
அப்போ இதில் நம்ம விட்டு கொடுத்தல் தான் நம்மளுடைய வெற்றி. நம்ம விட்டு கொடுத்தா அப்படி நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி தான் எந்த கதையில் இறங்கினாலுமே இறங்குவேன். எனக்கு எந்த யூகமும் எதுவும் இல்லாமல் நான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற இல்லை. வெற்றி என்பது நியாயமான பக்கத்துக்கு என் பக்கம் நியாயமாகப்பட்ட தவறு என்று இன்னும் மூத்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
அந்த மூத்தவர்கள் சொல்லி நான் கேட்கும்போது அதில் நான் பக்குவப்பட்டவனாக மாறுகிறேன். ஆமாம், அந்த கணக்கில் தான் அந்த பணிகளை நான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
ஆ,
உண்மையாக உங்களோட பணி வந்து ரொம்ப சிறப்பானதுண்ணே. அதாவது சமூக ஆர்வலராக தொடர்ந்து நீங்கள் இத்தனை வருடம் பணி செஞ்சுட்டு வரீங்க.
கண்டிப்பாக
இப்போ இதில் வந்து ஒரு சிலது ஏதாவது உங்கள் மனதில் ஆழமாக இன்னும் பதிஞ்சிருக்கிறது, அந்த விருதுகள் ஏதாவது ஒன்றுனா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. நான் மக்கள் பிரதிநிதியாக மாறி, நான் சொன்னேன்ல, ஒரு காசே வாங்காமல் மக்கள் பிரதிநிதியாக மாறேன்.
ம்.
வேறு எந்த காசும் கொடுக்காம இந்த சாஸ்தாநல்லூர் அதில் கூட்டுறவு சங்க தலைவர் ஆகிறேன்.
ம். ம்.
அப்போ நான் எங்கேயோ அங்கீகரிக்கப்பட்டிருக்கேங்கிறது எனக்கு ஒரு சிந்தனை இருக்குது.
ம்.
எங்கேயோ நான் ஒன்றுமே கொடுக்காமே ஒரு மக்கள் என்ன தேர்ந்தெடுக்காங்கன்னா எங்கேயோ எனக்கு மக்கள் ஓரமாக ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த மக்கள் கொடுத்த அங்கீகாரம் தான் என்னை எந்த சபையில் நிற்க வைக்குன்னா, ஒரு யூனியன் ஆஃபீஸோ, ஒரு தாலுகா ஆஃபீஸோ, ஒரு கோட்டாட்சியர் ஆஃபீஸோ, ஒரு கலெக்டர் ஆஃபீஸோ அங்கே நிறுத்துது.
ம். ம்.
நான் அல்ல, எனக்கு மக்கள் கொடுக்கும் அங்கீகாரம் தான் எனக்கு இந்த பேர்.
ம்.
நான் என்று அகந்தை கொண்டால் அது எனக்கு நான் தவிடுபடி ஆகிடுவேன்.
ம்.
கடைமடையில் பிறந்த நான் இங்கே உள்ள ஒரு தண்டிய இதை கலெக்டரையாக போன் அடித்து அடுப்பாங்க, எஸ்பிஐயா போன் அடித்து அடுப்பாங்க, டிஎஸ்பி ஐயா. இவர் ஒரு நல்ல மனிதர் என்று அறிந்த பின்னர் தான் இதை கண்டிப்பாக எவ்வளோ வேலை பளுவாக இருந்தாலும், போன கலெக்டர் எவ்வளோ வேலை பளுவாக இருந்தாலும் தன்னுடைய பிஏ அவர்களை எடுக்க வைத்து நான் பணியில் இருக்கிறேன்னு சொல்வார்கள்.
ம்.
அப்போ அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்காமனா நான் அந்த கிராமத்தில் பிறந்தவன், எனக்கு எப்படி ஒரு இனிமேலாம் எப்படி கிடைக்கப்பட்டுச்சு அப்படின்னு நினச்சா
இது எல்லாமே வந்து மக்கள் கொடுத்த அங்கீகாரத்தினால உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக எனக்கு நான் அங்கே என்ன ஒருத்தர் அச்சுறுத்துறாங்க, மெட்ராஸ் பேப்பரில் வருது, தினகரன் பேப்பரில் லூர்து மணி அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், இது அந்த மாவட்டத்தில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கலெக்டருக்கு வந்து எஸ்பிக்கு வருது.
ம். ம்.
அப்போ என்ன நிறைய ஒரு துண்டு போட்டு பாராட்டி இருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் பாராட்டல. எனக்கு வந்து ஒரு வீழ்ச்சிண்டு வரும்போது அதில் குரல் கொடுக்காங்கல்ல, குரல் கொடுக்காங்க, அதில் நான் வந்து அதிகாரிகளுக்கும் பிரியப்படுறேன்.
ம். ம்.
அதுதான் எனக்கு கொடுத்த அங்கீகாரமாக நான் பெரிய அங்கீகாரமாக நினைப்பேன்.
அண்ணா வந்து தொடர்ந்து வந்து ஒரு சமூக ஆர்வலராக நீங்கள் வந்து பணி செஞ்சுட்டு வரீங்க. நம்மளை ஏதோ ஒரு வாசகமோ இல்லை ஏதோ ஒரு அறிஞர்களோட பொன்மொழியோ இல்லை ஏதோ நமக்குள்ளே தோணுன ஒரு சில கருத்துக்களோ நம்மளை வந்து இந்த ஒரு விருது வாக்கு மாதிரி ஏதாவது ஒரு விருது வாக்கு மாதிரி ஏதாவது இருக்குதா?
கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அன்னை தெரசா.
ம்.
எல்லா கூட்டத்துலையும் சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அன்னை தெரசா.
ம்.
அவங்க ஒரு இறைபக்தி உள்ளவங்களாக இருந்தாலும் அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, இருகை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒருகை நீட்டி உதவி செய், அந்த இருகை உன்னை வணங்கும் கடவுளாக.
ம். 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 ம்.
ஒரு இறைபக்தி உள்ளவங்க சொன்ன வார்த்தை இது.
ம். அவங்க வந்து இறை பக்திங்கிறத தாண்டி சமூக பணிகளில் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் மனதில் இந்த நூற்றாண்டில் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கழித்து வந்தாலும் அடுத்து வரும் சந்ததிகள் மனதிலும் அவர்கள் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு
அப்போ ஒண்டி ஓ அது உண்மையா அவங்கள இறைபக்தியின் ஒரு மதத்துக்குள்ள அவங்கள அடக்க பார்த்தாங்க.
அதை முடிய.
ஆனால் உண்மையாகவே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. அவங்க ஒரு எஸ்பி தலைமையில் அவங்கள பார்க்க போகும்போது அவ்வளோ ஒரு துர்நாற்றம், அந்த இடத்துக்குள்ள போகும்போது அவ்வளோ ஒரு துர்நாற்றம், உள்ளே போக முடியாத ஒரு நிலைமை.
ம்.
அப்போ அவங்க வந்து போலீஸ் வந்து இப்படி உள்ளே பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள இவங்க ஒரு மதத்தை பரப்புகிறாங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்ககிட்ட இதை உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ செய்ய சொல்லுங்கள், இல்லாட்டி உங்கள் சகோதரியோ செய்ய சொல்லுங்கள், நான் உங்களை இப்போவுமே கைது பண்ணி கொண்டு போகிறேங்க.
ம். ஆமாம்.
மதத்துக்கு அப்பாற்பட்டு எந்த இதுக்கோ ஜாதிக்கோ மதத்துக்கோ எதுக்குமே அப்பாற்பட்டு ஒரு அற்புதமான கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு தேவதை அவங்க.
ம். ம். ஆமாம்.
நான் அவங்கள நினைக்கிறேன். அந்த சாதாவாக சொல்லிருப்பாங்க, நீ எவ்வளவு அன்பு செலுத்துறியோ அது மட்டும்தான் உனக்கு வட்டியாக திரும்ப கிடைக்கும்.
அன்பு தான்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் வாழ்க்கையில் சந்தித்தது.
ம்.
ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன், ரொம்ப அன்பாக இருந்த பையனை சாப்பாடு கொண்டாயா அப்படிங்க, ரொம்ப அன்பாக தண்ணி கொண்டு வையா அப்படிங்க. நான் என்னுடைய அன்பை பார்த்துட்டு என்னுடைய வார்த்தையில் உள்ள இதில் ரொம்ப அன்பை சந்திச்சிருப்பான் போல்.
ம்.
அதனால் அவன் எனக்கு சாப்பாடை வச்சு முடிச்சுட்டு என் காதுக்கு வந்து ஒன்று சொல்கிறான், சாம்பார் ரொம்ப மோசமாக இருக்குன்னே, ரொம்ப மோசமாக இருக்குது, நீங்கள் அதை வாங்காதுங்கன்னா மற்றதை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறான்.
ஆ. ஆ. ம்.
அப்போ இவன் தன்னுடைய கடையை விட்டு என்னுடைய உடலை ஏன் எண்ணுகிறான் என்றால், என்னுடைய வார்த்தையில் அவன் ஒரு அன்பை பெற்றதுனால் அவன் என் காதில் வந்து பையா சொல்கிறான், இந்த சாம்பாரை வாங்காதுங்கன்னா நீங்கள் மற்றதை ஊற்றி சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான்.
ம்.
அப்போ அவனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் மெட்ராஸ் போகிற வழியில் இரவு நேர உணவகத்தில் சாப்பிட்ற இதில் நடந்தது இது.
ம்.
அப்போ அவனை நான் யோசித்து பார்த்தேன், என்னுடைய வார்த்தையில் அவன் அன்பால் ஈர்க்கப்பட்டு இந்த வரியை அவன் என்னோட சொல்கிறான், அது தப்பான சாம்பார் நேற்றே வைக்கப்பட்டது, அதை பட்டும் படாமல் என்னிடம் சொல்கிறான்.
ம். ம்.
நான் புரிந்து கொண்டு மற்ற இதை வாங்கி சாப்பிடுகிறேன். அன்புக்கு எவ்வளோ சக்தி இருக்கு என்பது இதுதான் உண்மை.
அதாவது அப்போ அந்த சகோதரரை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க, பார்த்துருக்கவே கிடையாது.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஆனால் யாரோ ஒருவர், முகம் தெரியாத ஒருவர் நம்ம மீது அக்கறை வைக்கிற அளவுக்கு, நம்மளுடைய உடல் நலனில் அக்கறை வைக்கிற அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த அன்பு, அன்பு தான்.
ஆ ஆ கண்டிப்பாக நான் அவனை வாடா ஏய் தண்ணி வேடா அப்படின்னா நோ.
அண்ணன் வந்து இப்போ இவ்வளோ இத்தனை ஆண்டு காலமாக சமூக ஆர்வலராக உங்கள் பணியை தொடர்ந்துட்டு வாரீங்க.
கண்டிப்பாக.
உங்களுக்குன்னு இந்த சமூக ஆர்வலராக ஏதோ ஒரு லட்சியம் இருக்கலானே, கண்டிப்பாக நமது ஒரு இலக்கு, இந்த இலக்கை நாம் அடைய வேண்டும், இந்த லட்சியம் நம்ம அடையணும்னு.
ஆமாம். ம்.
அப்படி மணி அண்ணனுக்கு இருக்கிற லட்சியம் என்ன?
அல்ல எல்லாரும் நான் இதை வந்து ரொம்ப ரசிக்கிறேன். ஏன்னா எல்லாரும் நான் இப்படி பணி செய்கிறது ஏதாவது ஒரு அரசியல் பதவிகளுக்கோ அதுக்கோ இதுக்கோ அப்படின்னு சிலவங்க என்னை பிடிக்காதவர்கள் அந்த பதவிக்கு வந்தாலும் மேன்மை தான் நான் கூட கொஞ்சம் செய்வேன்.
ம்.
ஆனால் என்னுடைய எண்ணம் அது இல்லை.
ம்.
கம்ப்ளீட்டாக சொல்ல லட்சியம் என்ன, எனக்கு இதிலேயே அப்படி மக்களுக்கு பணி செஞ்சு இந்த இன்பமே எனக்கு போதுமானது. எனது பிள்ளைகளுக்கு படிப்பு மட்டுமே கொடுக்க வேண்டும். நான் சொத்து சேர்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை. என் பிள்ளைகிட்டே சொல்லுவேன், வீட்டில் அப்பா போனவர் நீ எங்கே தோண்டி எடுத்தாலும் ஒரு பைசா இருக்காது, உனக்கு நான் கல்விங்கிற ஒரு சொத்தை மட்டும் தான் தருவேன். ஏன்னா அப்பாட்ட பொருளாதாரங்கிற இலக்கு கிடையாது, பட் நன்மைங்கிற இலக்கு தான் இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே எதுவும் சேராது. இதெல்லாம் என்னுடைய அப்பா அம்மா விட்டுட்டு போனது, எனக்கு நான் சேர்த்த சொத்து இல்லை. அப்போ என்கிட்ட ஒரு இலக்கு இருக்குது. இதில் இன்னும் மேன்மையாக மக்களுக்கு என்னால் எவ்வளோ செய்ய முடியும்? மெயினாக நீர் வாழ்வாதாரத்துக்கு, நீர் வாழ்வாதாரத்துக்கு இப்போ ஒரு 1000 ரூபா கொடுக்காங்கன்னு வச்சுக்கலாம், அரசு ஒரு 1000 ரூபா கொடுக்கு.
ம்
ஆனால் அந்த 1000 ரூபா திருப்பி அவங்க எதுக்கு செலவழிக்காங்க பாருங்கள். நல்ல நீர் இருந்தால் நாங்கள் நல்ல விவசாயம் பண்ணுவேன். விவசாயம் பண்ணால் அங்கே உள்ள தொழில், பக்கத்தில் உள்ள தொழில்கள்லாம் மேன்மை அடையும். மேன்மை அடைஞ்சு அந்த 1000 ரூபாயோடு அந்த விவசாயம் பண்ணுற உற்பத்தி பண்ணுற பொருள் தான் அந்த 1000 ரூபாய் செலவழிப்பாங்க.
ம்
அப்போ அதுக்கு என்ன முக்கியம் மெயின் வேணும்னா தண்ணி.
ம்
இந்த தண்ணி சோர்ஸ் இந்த 1000 2000 அந்த அரசு கொடுக்குறதெல்லாம் நான் விரும்பலை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஆளுங்கட்சி தான் ஓப்பனாக சொல்கிறேன். நீ ஏன் மாநிலத்துக்கு மாவட்டத்துக்கு ஒரு அணைக்கட்டை கட்டான், முத்தனேன்னு சொல்லி இந்த முத்துநேரில் ஒரு முத்தனேன்னு ஒரு இடத்துல கட்டான்.
ம்
எங்களுக்கு நீர் வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப பின்தங்கி போனோம். அப்போ அதுக்கு செய்யுங்கன்ட்டு நான் தொடர்ந்து போராடுறேன். இந்த நீர் வாழ்வாதாரம் தான், அதுதான் என்னுடைய கனவு. என்னுடைய கனவு இங்கே உள்ள நீர் வாழ்வாதாரம், மணல்களை பாதுகாப்பது, மணல் ஆக்களை பாதுகாப்பது, உண்மை தாதுகளை பாதுகாப்பது, இதுடைய என்னுடைய லட்சியம்.
இயற்கை வளங்களை பாதுகாப்பது, ம்
மற்றபடி பதவியில் எந்த லட்சியமும் கிடையாது. பதவியில் எந்த சமரசத்துலையும் சொல்கிறேன், பதவியில் எந்த லட்சியமும் எனக்கு கிடையாது. அப்படி வர வேண்டும் இப்படி சிலவங்க சொல்லுவாங்க மணி எம்எல்ஏ வரும், அதை ஒன்றும் இல்லை. என்னுடைய விரல் வீக்கம் எனக்கு தெரியும், என்னுடைய விரல் எனக்கு தெரியும் எவ்வளோ உண்டு. அதனால் எந்த லட்சியமும் இல்லை. இதில் தான் கடைசி வரைக்கும் ஸ்டாண்டர்டாக மக்கள் காட்டி நிற்பேன் ஒழிய இதுதான் நிரந்தரம். உதவி செய்கிறதுக்காக அடுத்தவங்ககிட்ட நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அவர்கள் எனக்கு நான் உதவி செய்ததனால் எனக்கு தான் அவர்கள் கட்டுப்பட வேண்டும் என்று நினைத்தால் நான் செய்யும் உதவியில் எந்த அர்த்தமும் இல்லை, எந்த அர்த்தமும் இல்லை. அதனால் நான் எப்பொழுதும் எனது லட்சியம் அழகாக சொல்கிறேன், எனக்கு பதவியோடு இல்லை, இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் மேன்மைப்பட தண்ணீர் வேண்டும், அதுதான் என்னுடைய மெயின் எய்ம், அதுதான் என்னுடைய கொள்கை.
இயற்கை வளத்தை பாதுகாத்து நீர் வளத்தை பெருக்க வேண்டும். அதுதான் வந்து உங்களோட
நான் அதுக்காட்டி பதவியே இல்லாமல் என்னாலும் நான் சமூக ஆர்வலராக நான் சாகுந்தனி செயல்படுவேன்.
எந்த பிரதிபலனுமே எதிர்பார்க்காம இந்த சமூகத்தின் ஒரு முன்னேற்றத்துக்காக நம்ம வந்து செயல்படும் போது நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் அது பாதிக்கும். இருந்தாலும் அண்ணன் இத்தனை வருடமாக வந்திருக்கீங்க, இதுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக நான் என்னுடைய 22 வயசுக்கு முந்தி வரைக்கும் கொஞ்சம் அது சொல்ல நம்ம பகுதியில் சொல்லுவாங்க காவாலியா, அதே மாதிரி எந்த ஏமும் இல்லை, எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் வரலாம், அம்மா சொல்லணும்னு கேட்கணுன்ற அவசியம் இல்லை, இப்படியெல்லாம் வாழ்ந்தவன். எனக்கு 23 வயசில் கல்யாணம். கல்யாணமே கட்டக்கூடாதுன்னு இருந்தோடனே இப்படி காடு மாடாக போகிறான்ட்டு எங்கள் அம்மா டீச்சர் என்னை கல்யாணம் கட்டி வைக்காங்க.
ம்
கட்டி வச்ச ஒரு 2 வாரத்துலேயே எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம். என்ன அக்ரிமெண்ட்னா, என் ஒய்ஃப்ட்ட நான் சொல்கிறேன், எனக்கு சமூக சிந்தனை கொண்ட மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு ஆசை மேலோங்கி நிற்கி. ஆனால் அந்தளவுக்கு என்கிட்ட பொருளாதாரம் இல்லை.
உன்னுடைய கனவு என்னன்னு கேட்டேன். என் மனைவி சொன்னால் என்னுடைய கனவு டீச்சர் ஆகணுங்கிறது அப்படின்னா. அப்போ அவள் இங்கிலீஷில் கன்னியாகுமரியில் பிஏ முடிச்சிருந்தா, ஆனால் ஒரு பாடம் அரியர். அப்போ அவள் கனவும் நிறைவேறணும், என் கனவும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாடத்தையும் எழுத வச்சு, எம்ஏ படிக்க வச்சு, பிஎட் படிக்க வச்சு, 1 இயர் டீச்சரையும் படிக்க வச்சு அவங்கள டீச்சர் ஆக்கினேன். அவங்க கனவை நிறைவேற்றினா தான் என்னுடைய கனவு நிறைவேறுங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா ஒரு இன்கம் இருந்தால் தான் நான் போக முடியும் என்னுடைய பிள்ளைகளை வளர்க்க. அப்போ அவன்கிட்ட சொன்னேன், நான் வந்து ஒரு நிழல் தரும் மரமாக தான் இருப்பேன், கனி தரும் மரமாக இருக்க மாட்டேன். ஆனால் எப்பமாவது இருப்பேன், நீங்கள் மூவ் பண்ணி வரந்துனே இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வேன். ஏன்னா நான் வேலை செஞ்சேன், இன்சூரன்ஸ் பண்ணேன், பெரிய லெவலில் நல்லா சக்ஸஸ். என்கிட்ட நிறைய பழக்கம் இருக்கிறதுனால விவசாயம் பண்ணேன், 2 வருஷம் சக்ஸஸ், 4 வருஷம் ஃபெயிலியர். அது விவசாயம் அப்படி தான், ஜாக்பாட் மாதிரி தான், தண்ணி இருந்தால் இல்லை அப்படிங்கிறது. இதெல்லாம் தாண்டி என் மனைவி என் கோரிக்கை ஏற்றுட்டான். ஓகே, 2 பேருக்கும் உள்ள டீல் ஓகே, ஆமாம் நீங்கள் சமூக ஆர்வலர் ஆகுங்க, நான் வந்து டீச்சர் ஆகிறேன். 2 ஒரு கனவுமே நிறைவேறிட்டு நான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கின ஒரு பிரதிநிதி ஆகணும்னு நினச்சேன். கூட்டுறவு சங்க தலைவராக காசே இல்லாமல் நின்று ஜெயித்தேன். அது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய அங்கீகாரமாக. மற்றவங்களுக்கு அது சாதா பதவி தீரலாம், எனக்கு அப்படி இல்லை, மேன்மையான பதவி. இந்த மக்கள் ஒன்றும் இல்லாமல் என்னை நேசித்து கொடுக்கப்பட்ட பதவி. அப்போ என் மனைவி இதில் ஒரு இடத்துல என் மனைவி அவசரமாக ஒரு இடத்துக்கு போகிறோன்னு நிற்கிறான்னா, நான் வெளியே ஒரு ஆள் அடிபட்டு கிடக்காருன்னா அந்த ஆளை தான் தூக்கிட்டு போவேங்கிறது என் மனைவிக்கு தெரியும். உடனே நடையை கட்டிடுவாப்புல, எனக்கு என்ன திரும்பி எட்டி பார்க்க மாட்டாப்புல, ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய நடையை கட்டிடுவாப்புல, நம்மளை கூட மாட்டாப்புல அப்படின்னு அவங்க அப்சர்வ் பண்ணிவிடுவாங்க. என் பிள்ளைங்களே நம்ம அப்பா ஒரு அவசரத்தில் இருக்காங்கன்னா அப்பா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, காரில் பஸ்ஸில் ஏறி போயிடுவோன்ட்டு போயிடுவாங்க. என்னுடைய பிள்ளைகளும் அதுக்கு எனக்கு ஏத்தாப்புல உருவாக்கிட்டாங்க.
அந்த அளவுக்கு குடும்பமும் அதுக்கேற்றாப்புல புரிஞ்சு உங்களை வந்து
என் பொண்ணு சொல்லும், நானும் வேலை பார்த்த வரும் அப்பாவுக்குண்டு ஒரு நிதியை எதுக்கு சமூகத்துக்கு செலவழிக்கிறதுக்கு ஒதுக்குவீங்கம்மா. இன்னைக்கு என்னுடைய மனைவி என்னுடைய உடம்பின் பாதி அங்கமானவள், அவளுடைய பெர்மிஷன் இல்லாமல் நான் எந்த காரியத்தையும் அவளை ஈஸியாக செஞ்சிட முடியாது. இல்லாட்டி என்னுடைய குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. அவளுடைய முழு சம்மதத்தோடும் என்னுடைய குழந்தைகளின் முழு சம்மதத்தோடும் தான் நான் இந்த பணியை செய்கிறேன். நைட்டு 1 மணிக்கு வருவேன், 2 மணிக்கு வருவேன். யாண்டு கேட்க மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு நல்ல காரியத்தான் போயிருப்பாங்க, தீமையான காரியத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. அவங்க என் மீது வச்ச நம்பிக்கை, என்னுடைய நண்பர்கள் என் மீது வைத்த நம்பிக்கை, அதுதான் என்னை இன்று வரைக்கும் தாக்கி பிடிக்கிறது. சமூக ஆர்வலராக இருந்து மக்கள் பணி செய்கிறதுல தாக்கி பிடிக்கிறது. அதில் மெயினாக என்னுடைய மனைவி.
உண்மையிலே ஒரு கேட்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நல்லா புரிந்து கொண்ட நல்ல ஒரு அன்பான குடும்பம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது இறைவனின் ஒரு மாபெரும் கொடை.
கண்டிப்பாக.
அதாவது இன்னைக்கு அது கிடைச்சதுனால தான் உங்கள் சமூக பணி தொடருதுன்னு. இன்னும் உங்களுடைய சமூக பணி நல்ல முறையில் தொடரவும், இறைவன் உங்களுக்கு எல்லா உடல் நலனும் எல்லா வளங்களும் அருளவும், உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் விரைவில் அடையவும் எங்கள் வலையொலி சார்பில் உங்களை வாழ்த்துகிறோம். இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இருந்து உங்களை பற்றிய சொன்னதற்கு மிகவும் நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.